Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நம்ம தீபாவளி ஸ்நாக்ஸில் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க. பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த மில்க் கேக்கை எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் நாற்பது எம்எல் எண்ணெயும் நாற்பது எம்எல் நெய்யும் சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கட்டும், இல்லை நெய் மட்டும் வேணுன்றவங்க நெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் இரநூறு கிராம் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இந்த ரவையை நல்லா வறுக்கணுங்க, கலர் மாறக்கூடாது. ஃப்ளேமை மீடியமாக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த நெய்யும் எண்ணெயும் ரவையில் வந்து நல்லா இழுத்துக்கும். ரவை வந்து நல்லா வறுபட வறுபட சூடு ஏற ஏற எண்ணெயும் நெய்யும் வெளியே வரும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், நல்லா பொங்கி பொங்கி வரும். இந்த டைமில் ஃப்ளேமை இன்னும் நல்லா குறைச்சிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா ரவை நல்லா வறுபட்டுரும். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த ரவை வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஆறட்டும். அதுக்கப்புறம் நூறு கிராம் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சுகர் வந்து நல்லா கரையுமே தவிர நம்மளுக்கு எந்த பதமும் இதில் பார்க்க வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளை சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு இந்த சுகர் சிரப் ரெடி ஆயிருங்க. நல்லா கொதிச்சு நம்மளுக்கு சுகர் நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, கரெக்டாக வந்துருச்சு. இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற வச்ச ரவையை இப்போ எடுத்திருக்கேன். நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணவே இல்லைங்க. இப்போது இதில் வந்து நான் இரநூறு கிராம் அளவுக்கு பால் பவுட்ரு எடுத்துக்கிறேங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவையும் இந்த பால் பவுடரும் நல்லா வந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணுங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம். இதில் நம்ம செஞ்சு வச்ச சுகர் சிரப்பை வந்து சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளேம் வந்து மீடியம்லேயே இருக்கட்டும், ஹையில் வச்சிடாதீங்க. இதுக்கப்புறம் நம்ம எந்த பொருளும் சேர்க்க போகிறது இல்லைங்க இந்த மில்க் கேக்குக்கு. அவ்வளோதான், நம்ம எல்லாமே சேர்த்தாச்சு. கடைசியாக இதை கரெக்டான பக்குவத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம கரெக்டான டைமில் இறக்கிட்டாலே சூப்பரான ரொம்ப டேஸ்டியான மில்க் கேக் ரெடி ஆயிரும். நீங்கள் ரொம்ப நேரம் வதக்கிட்டா கூட நம்மளுடைய மில்க் கேக் ரொம்ப ஹார்டாயிரும். அதுக்காக தான் கரெக்டான பக்குவத்தில் நீங்கள் வந்து இதை வந்து இறக்கணுங்க. இப்போ நீங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் நெகத்தியாக தான் இருக்குது. இதை நீங்கள் இன்னும் ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கட்டியாகும். அந்த ஸ்டேஜ் தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க.
கட்டி ஆன உடனேயே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணுங்க. இது கரெக்டான பக்குவத்தில் இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் எடுத்துட்டு அதை வந்து நீங்கள் கையில் எடுத்து உருட்டி பார்த்தீங்கன்னா நல்லா உருண்டு வரணும். ரொம்ப சூடாக இருக்குங்க, கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இப்போ கரெக்டாக இருக்குது பக்குவம். இப்போ இதை நம்ம செட் பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி ஒரு பவுலில் பட்டர் சீட்டு போட்டு அதில் வந்து நெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ நம்முடைய மில்க் கேக்கை அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே உங்களுக்கு பிடிச்சமான எந்த நட்ஸ் வேணாலும் போட்டுக்கலாங்க. நான் பாதாமும் முந்திரியும் நல்லா பொடியாக சீவி நான் அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து ஒரு நல்லா ஆற விட்டுருங்க. கம்ப்ளீட்டாக ஆறணும். அது அப்படியே நம்மளுக்கு செட் ஆயிரும், கேக்கு மாதிரி நம்மளுக்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்களா, நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம கத்தியை வச்சு கட் பண்ணிடலாம். சூப்பரான மில்க் கேக் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு இந்த ஸ்வீட்டை செஞ்சு பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.